الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العظيم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் நாவினுடைய சக்தியை பற்றி சொல்லி காட்டியிருக்கிறார். மா யல்ஃபில் மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் எந்த ஒரு சொல்லையும் பேசுவதில்லை, அந்த சொல்லை கண்காணிப்பவரும் எழுத்தாளரும் எழுதியே தவிர. நாம் எந்த சொல்லை பேசினாலும் எந்த வார்த்தையை கூறினாலும் ரகீப் அதீத் என்ற இரண்டு மலக்குகள் அதை பதிவு செய்கிறார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். இன்றைக்கு உலகிலே அதிகமான பிரச்சனை நாவினால் தான் வருகிறது. கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே பிரச்சனை, இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை, ஒரு நாட்டிலே பிரச்சனை, ஒரு கூட்டத்திலே பிரச்சனை. எதன் மூலமாக ஏற்படுகிறது? நாவின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது அஸ்பஹ இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் அதாவது மனிதன் காலையிலே அவன் எழுந்து விட்டால் ஃபைன்னல் அஅதாஅ குல்லஹா துகஃபிருல் லிசான், அவனுடைய அனைத்து உறுப்புகளும் நாவிடத்திலே முறையிடுகின்றன. இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வினை அஞ்சிக்கொள், உன்னை கொண்டுதான் நாங்கள் இருக்கிறோம், நீ நேராக நடந்தால் நாங்கள் நேராக இருப்போம், நாவே நீ கோணலாக நடந்தால் நாங்களும் கோணலாக ஆகிவிடுவோம் என்று எல்லா உறுப்புகளும் நாவிடத்திலே முறையிடுகின்றன. ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய உறுப்புகளிலே தலைமையானதாக நாவை வைத்திருக்கிறார். நாவை கொண்டுதான் நமக்கு சிறப்பு ஏற்படுகிறது, நமக்கு இழிவும் ஏற்படுகிறது என்று இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அருமையானவர்களே, பெண்கள் ஆண்கள் இந்த இரண்டு பேரிலே நாவை அதிகமாக பயன்படுத்துவது பெண்கள் தான்.
பெண்கள் தான் யோசிக்காமல் ஏதோ ஒன்றை பேசிவிடுவார்கள், ஏதோ ஒரு வார்த்தையை விட்டு விடுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெண்களுடைய நாவிலே நல்லதை வைத்திருக்கிறார், விஷத்தையும் வைத்திருக்கிறார். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மஅஷரல் நிசா தஸத்தக்ன, பெண்கள் கூட்டமே நீங்கள் சதக்கா கொடுங்கள், நீங்கள் சதக்கா கொடுங்கள். வாக்கிசிர்னல் இஸ்திக்ஃபார், மேலும் நீங்கள் பாவ மன்னிப்பை அதிகமாக கேளுங்கள். ஏன் தெரியுமா? இன்னி ரஐது குன்ன அக்ஸர அஹ்லின் நார், நிச்சயமாக நான் உங்களை நரகவாசிகளில் அதிகமாக பார்க்கிறேன். எதன் காரணமாக? துக்ஸிர்னல் லஅன வ தக்ஃபுர்னல் அஷீர, நீங்கள் அதிகமாக சாப வார்த்தைகளை சொல்லுகிறீர்கள், மேலும் உங்களுடைய கணவனுக்கு மாறு செய்து வாழுகிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இன்னைக்கு சாப வார்த்தைகளை, கோப வார்த்தைகளை அதிகமாக பிரயோகிப்பதே பெண்கள் தான். குறிப்பாக தன்னுடைய பிள்ளைகள் சேட்டை செய்கின்ற பொழுது கழிச்சல்லவோ வேதியிலவோ என்று அடிக்கடி இந்த வார்த்தைகளை எல்லாம் புழங்குவது சொல்வது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய எஜமானிடத்திலே ஆட்டிலேயே சிறந்த பகுதி இதுதான் என்று ஆட்டுடைய நாவையும் இதயத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். எஜமான் மிகவும் சந்தோஷப்பட்டார். மற்றொரு நாள் ஆடு அறுக்கப்படுகிறது. அப்பொழுதும் அந்த ஆட்டினுடைய நாவையும் இதயத்தையும் எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு சொன்னார்கள், இந்த நாவும் இதயமும் இருக்கிறதே, நாம் பயன்படுத்தக்கூடிய முறையிலே அது சிறந்த உறுப்பாக மாறுகிறது, நாம் பயன்படுத்தக்கூடிய முறையிலே அது கெட்ட உறுப்பாக மாறுகிறது என்று லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள், மன் நஜாத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே வெற்றி எதிலே இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்சிக் அலைக்க லிசானக, உன்னுடைய நாவை நீ கட்டுப்படுத்தி வைத்துக்கொள், அதிலே வெற்றி இருக்கிறது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அந்த காலத்திலே ஒரு அரசன் தூக்கத்திலே கனவு காண்கிறான். என்ன கனவு? அவனுடைய பல்லெல்லாம் கீழே விழுகிற மாதிரி, அவனுடைய வாயெல்லாம் பொக்க வாயாயிடுச்சு. இப்படி ஒரு கனவு காண்கிறான். காலையிலே எழுந்தவுடன் கனவுலக மேதை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல போய் விளக்கம் கேட்கிறான். கனவு கண்டேன், என் பல்லெல்லாம் கீழே விழுகிற மாதிரி, என் பல்லெல்லாம் கீழே விழுந்து என் வாயெல்லாம் பொக்க வாயா போச்சு அப்படின்னு. அப்பொழுது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய பேரம்பேத்திகள் எல்லோரும் உன்னுடைய கண்ணுக்கு முன்னாடியே வஃபாத் ஆவார்கள். இதுதான் இந்த கனவுடைய விளக்கம் என்று சொல்லி காட்டினார்கள். ஆக கனவிலே காண்பது என்பது வேறு, அதனுடைய விளக்கம் என்பது வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. பரிபூர்ணமான முஸ்லிம் யார் தெரியுமா? மற்ற முஸ்லிம்களிடத்திலே தன் நாவையும் தன் கையையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார். அவன்தான் பரிபூர்ணமான முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள், லா யஸ்தகீமு கல்புஹு ஹத்தா யஸ்தகீமு லிசானுஹு. ஒருவனுடைய நாவு சரியாக இருந்தால்தான் அவனுடைய இதயமும் சரியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நாவு சரியாக இல்லை. மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிறோம், மற்றவர்களை பற்றி கோல் சொல்கிறோம், மற்றவர்களை பற்றி அவதூறு பேசுகிறோம், மற்றவர்களை கிண்டலடித்து பேசுகிறோம். நம்முடைய நாவு சரியில்லாத காரணத்தினால் நம்முடைய உள்ளமும் கெட்டுவிடுகின்றது. ஆகவே நம்முடைய நாவை சரியாக ஆக்க வேண்டும். நாவு என்பது உறுப்புகளிலே மிக ஒரு சிறந்த உறுப்பாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த நாவை அல்லாஹ் தஆலா ஒற்றையாக படைத்திருக்கிறான். கண்களை இரண்டாக படைத்தான், காதுகளை இரண்டாக படைத்தான், கைகளை இரண்டாக படைத்தான், கால்களை இரண்டாக படைத்தான். ஆனால் நாவை மட்டும் ஒற்றைப்படையாக படைத்தார் என்று சொன்னால் அந்த நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். ஒற்றைப்படையாக படைத்தாலும் அந்த நாவுக்கு இரண்டு கேட்டுகளை போட்டிருக்கிறார். ஒன்று பல் என்ற கேட்டை போட்டிருக்கிறார், இன்னொன்று உதடு என்ற கேட்டை போட்டிருக்கிறார். இதை மீறி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் யோசித்து பேச வேண்டும். யாரிடத்திலே என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து நாம் பேசினால் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்தில் நாம் சிறப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நாவை பாதுகாத்து வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.